எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, பார்த்து செவி கொடுப்பார்.
பார்த்து செவி செவி கொடு.
எதை பார்த்து இங்க செவி கொடுக்கிறார் தெரியுமா? அவனை பார்த்துல. அவனை பார்த்தா அவருக்கு செவி கொடுக்கவே முடியாது. ஏனென்றால் இந்த பிரச்சனைக்கு காரணமே யாருதான்? யோவாகாஸ் தான். நீங்க அதுக்கு மேல படிச்சீங்கன்னா தெரியும், அவனை கர்த்தர் இஸ்ரவேலின் மேல ராஜாவாக வைக்கிறார். பதினேழு வருஷம் அவன் ராஜ்யபாரம் பண்ணி, இரண்டாவது வசனத்தை வாசிங்க, கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான்.
கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்.
இது நிமித்தம் கர்த்தர் என்ன செய்கிறார்? மூன்றாவது வசனம், இஸ்ரவேலின் மேல் கோபம் உண்டு, அவர் சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேலின் கையிலே அவனுடைய குமாரன் பெனாதாத்தின் கையிலே ஒப்பு கொடுக்கிறார்.
அவர்களை சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேலின் கையில் அந்நாட்களில்.
இந்த நேரத்துல தான் யோவாகாஸ் என்ன செய்கிறான் அப்படின்னா, தன் பிழைகளை உணர்ந்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து நோக்கி பிரார்த்திக்கிறான், ஜெபிக்கிறான். அவர்கள் ஒடுக்கப்படுகிறதை அவர் பார்த்து, நம்முடைய அநேக ஜெபங்களுக்கு தேவன் பதில் தந்ததற்குடைய மெயின் ரீசன் என்ன தெரியுமா? நம்முடைய நீதியோ ஒண்ணும் இல்லை. நிறைய ஜெபத்துக்கு நாம் பெற்றுக்கொண்ட பதிலுக்கான காரணம் என்ன தெரியுமா? நம்மை பார்க்கிறார், நம்ம எந்த சிச்சுவேஷன்ல இருக்கிறோம். அதனாலதான் பவுல் சொல்ல, நாம் உண்மை இல்லாதவர்களா இருந்தும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார்
ஆமென்.
தேவன். அப்ப இந்த இடத்துல யோவாகாசே, உன் கிரியைகளின் நிமித்தம் உனக்கு பதில் கிடைச்சிருக்கும்னா நிச்சயமா கிடைச்சிருக்காது. தேவனுடைய இரக்கத்தின் நிமித்தம் உனக்கு இந்த பதில் கிடைத்திருக்கிறது. இனி நீ என்ன செய்யணும் அப்படின்னா, இனி திருப்பியும் தேவனை கோபப்படுத்தாதபடிக்கு பயத்தோடு வாழணும். மனாசே அப்படிதான் ஜெபிக்கிறான். அவன் ஜெபித்து கர்த்தர் இறங்கி அவனுக்கு கிரியை செய்ததும் அவன் ஓடி போய் என்ன பண்றான் அப்படின்னா, தேசத்தில் இருக்கிற அவ்வளவு விக்கிரகங்களையும் அடிச்சு போட்டான். இனி இதெல்லாம் இருக்கக்கூடாது, இனி ஒரு விசை என் வாழ்க்கையில் இப்படி ஒரு பொல்லாப்பு வந்து விடக்கூடாது, இனி ஒரு விசை நான் தேவனை கோபப்படுத்துகிறவனாய் காணப்படக்கூடாது. கர்த்தருக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. அப்போ தேவன் ஜெபிக்கும் போது நாம எந்த சிச்சுவேஷன்ல இருக்கிறோம் என்பதை கர்த்தர் பார்க்கிறார்.
ஆமென்.
நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் எடுக்க வேண்டாம். ஐந்தாவது வசனத்துல சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறான்? நான் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் எனக்கு செவி கொடுத்தார்.
கர்த்தரை நோக்கி
எப்படி செவி கொடுத்தார்னா, என் நெருக்கத்தை கர்த்தர் பார்க்கிறார்.
சங்கீதம் மூன்று ஒன்றிலே தாவீது சொல்லுகிறான், என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள். மூன்றாவது சங்கீதம் நான்காவது வசனத்தை வாசியுங்கள். ஒன்றும் நான்கும் வாசியுங்கள். சங்கீதம் மூன்று ஒன்றும் நான்கும்.
கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர்.
கர்த்தாவே எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள் அநேகர். நாலாவது வசனம், நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன்,
நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து செவி கொடுத்தார்.
எனக்கு பதில் அளித்தார். எங்கிருந்து தாவீது கூப்பிடுறீங்க? சத்துருக்களின் நடுவில் இருந்து. அவர் பார்த்து மோசே கிட்ட ஆண்டவர் என்ன சொல்லுவார்? என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அவர்கள் கூக்குரலை கேட்டு.
பார்த்து கேட்டேன்.
பார்த்து கேட்கிறார். இவன் உண்மையில கஷ்டப்படுறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, என் ஆண்டவரை மாதிரி அன்புள்ள தேவனை வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கடலில் மூழ்கின பேதுரு கூப்பிடுகிறான். அது விசுவாசம் உள்ள ஜெபமா அவிசுவாசம் உள்ள ஜெபமா? விசுவாசம் உள்ள ஜெபம்னா அவனை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்லி இருக்கணும்? உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. ஆனா ஆண்டவர் அவனை பார்த்து என்ன சொல்றார்? அற்ப விசுவாசியை ஏன் ஏன் சந்தேகப்பட்டாய்? கேட்டாரா இல்லையா? அவன் என்ன நினைச்சிட்டான்? இதோட சில ஜெபங்கள்ல நம்மையா தாண்டி சில சந்தேகம் நமக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஆனாலும் ஆண்டவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, உடனே கை நீட்டி அவனை பிடிச்சு.
ஆமென்.
அப்ப இந்த இடத்துல உண்மையில அவனுடைய விசுவாசத்தை அளந்து அவனுக்கு அவர் பதில் கொடுத்திருப்பார்னா பேதுரு முடிவு அங்க இருந்திருக்கும். இந்த இடத்துல தேவன் என்ன செய்கிறார்னா அவன் சூழ்நிலையை பார்க்கிறார். அவன் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறான். இந்த யோவாகாசு நிமித்தம் தேசத்துல இத்தனை பொல்லாப்பு அவன் அறிந்து கொண்டான், அதை உணர்ந்து கொண்டான். என்னாலதான் இனி என்ன வழி? ஒரே வழி, கர்த்தரை நோக்கி கெஞ்சணும், கர்த்தரை நோக்கி பிரார்த்திக்கணும். அவன் தேவனை நோக்கி ஜெபித்த போது அவர்கள் ஒடுக்கப்படுகிறதை அவர் பார்த்து.
ஆமென்.
அப்ப தேவன் கையை பிடிச்சிட்டு தான் அவனை திருத்துறார், அல்லது அவனை மாற்றுகிறார், அவனை உணர்த்துகிறார். கையை பிடிச்சிட்டு உடனே கை நீட்டி பிடிச்சு, ஏன்னா அவன் சூழ்நிலையை பார்க்கிறான். இந்த இடத்துல அவனுக்கு என்ன தேவைன்னா அவனை தூக்கி விடணும். எருசலேமிலிருந்து ஒருத்தன் எரிகோவுக்கு போகிறான். கள்ளர் கையில் அடிபட்டு குற்றூராய் விடப்படுகிறான். ஆசாரியனும் லேவியனும் விலகி போகும்போது சமாரியன் அங்கே வருகிறான். அந்த இடத்துல அவனுக்கு கிளாஸ் எடுக்கல. உன்னை யார் இங்க இருந்து அங்க போக சொன்னா? ஒழுங்கா இங்க இருந்திருக்கலாம்ல. கிளாஸ் எடுக்கல. கிளாஸ் எடுத்துட்டு இருந்தா கிளாஸ் முடியறதுக்குள்ள அவன் கதை முடிஞ்சிருக்கும்.
ஏன்னா அவன் எப்படி கிடக்கிறான்? குற்றுயிர்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கடைசி ஜீவன் மட்டும் இருக்கு, எல்லாம் அவனுடைய பலம் போச்சு, ஆரோக்கியம் போச்சு, ரத்தமும் போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல அவனுக்கு என்ன தேவைன்னா அவன் சூழ்நிலையை பார்த்து அவனை தூக்கி விடுகிறார். தூக்கி விட்டுட்டு சத்திரத்துல கொண்டு வந்து சேர்க்கிறார். நாளைக்கு நான் சத்திரத்துல வந்து பார்ப்பேன் என்று சொன்னார். உன்னை எந்த இடத்துல இருந்து தூக்குனேன்னு அங்க வந்து பார்ப்பேன் என்று அல்ல, உன்னை எங்க கொண்டு நான் சேர்த்தேனோ அங்க வந்து பார்ப்பேன். பார்த்து பதிலளிக்கிற கர்த்தர். இன்னைக்கு அநேக பதிலை நாம் பெற்றுக்கொண்டது நம்மை நம்முடைய நாம் இருக்கிற சூழ்நிலையை பார்த்து. நாற்பதாவது சங்கீதம் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தருக்காக நான் பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து.
காத்திருந்தேன். என் கூப்பிடுதலை கேட்டார்.
அடுத்த வசனம், ஆ இங்கே நான் எங்கிருந்து கூப்பிடுறேன் தெரியுமா?
பயங்கரமான குழியிலும்
பயங்கரமான குழி, உளையான சேற்று.
உளையான சேற்றிலும் என்னை தூக்கி எடுத்து.
கர்த்தர் பார்க்கிறார், இந்த இடத்துல இவனை விட்டா இவன் கதை முடிஞ்சிரும். பார்த்து பார்த்து செவி கொடுக்கிறார். அது எப்படி செவி கொடுக்கிறார்? என்னிடமாய் சாய்ந்து, என்னிடமாய் சாய்ந்து. அந்த இடத்துல எனக்கு ஃபேவரா வந்துட்டார். அதுதாங்க அவருடைய கிருபை.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
அந்த இடத்துல எனக்கு ஃபேவரா வந்துட்டார், என்னிடமாய் சாய்ந்து.
Glory.
புலம்பல் மூன்று ஐம்பத்தி ஐந்துல எரேமியா இப்படி சொல்லுகிறார். புலம்பல் மூன்று ஐம்பத்தி ஐந்து, மகா ஆழமான கிடங்கிலிருந்து கர்த்தாவே பற்றி கூப்பிட்டேன்.
ஆழமான கிடங்கு. கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை பற்றி கூப்பிட்டேன்,
அடுத்த வசனம்,
என் சத்தத்தை கேட்டீர்.
என் சத்தத்தை கேட்டீர். அந்த நேரத்துல நான் எங்க இருக்கிறேன்னு பார்க்கிறார். நான் மகா ஆழமான கிடங்கிலிருந்து. நம்ம எங்கிருந்து அவரை கூப்பிடுறோம் என்பதை அவர் பார்க்கிறார். நெருக்கத்திலிருந்து நீ அவரை கூப்பிடும் போது நீ எப்படி நெருக்கப்படுகிறாய் என்பதை அவர் பார்க்கிறார்.
ஆமென்.
உன் சத்தத்துக்கு அந்த நேரத்தில் அவர் செவியை அடைக்க மாட்டார், அவர் செவி கொடுக்கிறார்.
Glory. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. தேவன் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்க காரணம் அவருடைய இரக்கம் என்பதை மறந்து விடக்கூடாது. எனவேதான் தானியேலுக்கு தேவ தரிசனம் வெளிப்படுத்தப்பட்ட போது தானியேல் தேவ சமூகத்துல நின்று என்ன ஜெபம் பண்ற தெரியுமா? எங்க நீதியை நம்பி நாங்க கேட்கல ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தை நம்பி கேட்கிறோம், உங்க இரக்கத்தை நம்பி கேட்கிறோம்.
ஆமென் அப்பா. நம்பிக்கை.
இன்னைக்கு நாம ஆமென் தேசத்துக்காக அப்படிதான் தேவ சமூகத்துல கெஞ்ச வேண்டியது அவசியமா இருக்கிறது.
Glory Father, we praise.
ஆண்டவரே பாருங்கப்பா, இந்த கொள்ளை நோயினால் இந்த தேசம் எவ்வளவு ஒடுக்கப்படுகிறது, நீங்க பார்த்து பதில் தாங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. தேவன் கிருபையா இறங்க. அவர் ஜெபத்தை நாம் ஜெபிக்கும் போது நாம் இருக்கிற சூழ்நிலை அவருக்கு தெரியுங்க.
ஆமென். நாத்தான்வேல் தேவ சமூகத்துல வரும்போது என்ன சொல்றாரு? நீ அத்தி மரத்துக்கு கீழே இருக்கும்போது நான் உன்னை பார்த்தேன்.
ஆமென்.
எப்படி பார்க்கிறாரு பாத்தீங்களா? இன்னைக்கு நீங்க இங்க வந்திருந்து ஜெபிச்சிருக்கிறீங்க, ஜெபிச்சிட்டு இருக்கிறீங்க. எந்த சிச்சுவேஷன்ல நீங்க வந்தீங்கிறத பார்த்து உங்களுக்கு செவி கொடுக்கிற ஒரு தேவன் பரலோகத்தில் இருக்கிறார்.
ஆமென்.
நல்ல கரங்களை தட்டி அப்பாக்கு மகிமை.
ஹalleluya.
ஹல்லேலூயா.